புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 25, திருவசனங்கள் 31 தொடக்கம் 46 முடியுள்ள இறை வார்த்தைகள். வானதூதர் அனைவரும் புடைசூழ மானிட மகன் மாட்சியுடன் வரும்போது தம் மாட்சி மிகுந்த அரியணையில் வீற்றிருப்பார். எல்லா மக்களினத்தாரும் அவர் முன்னிலையில் ஒன்று கூட்டப்படுவர். ஒரு ஆயர் செம்மறி ஆடுகளையும் வெள்ளாடுகளையும் வெவ்வேறாக பிரித்து செம்மறி ஆடுகளை வலப்பக்கத்திலும் வெள்ளாடுகளை இடப்பக்கத்திலும் நிறுத்துவது போல அம்மக்களை அவர் வெவ்வேறாக பிரித்து நிறுத்துவார். பின்பு அரியணையில் வீற்றிருக்கும் அரசர் தம் வலப்பக்கத்தில் உள்ளோரை பார்த்து, என் தந்தையிடமிருந்து ஆசி பெற்றவர்களே, வாருங்கள், உலகம் தோன்றியது முதல் உங்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் ஆட்சியை உரிமை பேறாக பெற்றுக் கொள்ளுங்கள். ஏனெனில் நான் பசியாயிருந்தேன், நீங்கள் உணவு கொடுத்தீர்கள். தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தணித்தீர்கள். அந்நியனாக இருந்தேன், என்னை ஏற்றுக்கொண்டீர்கள். நான் ஆடையின்றி இருந்தேன், நீங்கள் எனக்கு ஆடை அணிவித்தீர்கள். நோயுற்றிருந்தேன், என்னை கவனித்துக் கொண்டீர்கள். சிறையில் இருந்தேன், என்னை தேடி வந்தீர்கள் என்பார். அதற்கு நேர்மையாளர்கள், ஆண்டவரே, எப்பொழுது உம்மை பசியுள்ளவராக கண்டு உணவளித்தோம்? அல்லது தாகமுள்ளவராக கண்டு உமது தாகத்தை தணித்தோம்? எப்பொழுது உம்மை அந்நியராக கண்டு ஏற்றுக்கொண்டோம்? அல்லது ஆடை இல்லாதவராக கண்டு ஆடை அணிவித்தோம்? எப்பொழுது நோயுற்றவராக அல்லது சிறையில் இருக்க கண்டு உம்மை தேடி வந்தோம் என்று கேட்பார்கள். அதற்கு அரசர், மிக சிறியோராகிய என் சகோதர சகோதரிகள் ஒருவருக்கு நீங்கள் செய்ததையெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என பதிலளிப்பார். பின்பு இடப்பக்கத்தில் உள்ளோரை பார்த்து, சபிக்கப்பட்டவர்களே, என்னிடமிருந்து அகன்று போங்கள், அலகைக்கும் அதன் தூதருக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற என்றும் அணையாத நெருப்புக்குள் செல்லுங்கள். ஏனெனில் நான் பசியாயிருந்தேன், நீங்கள் எனக்கு உணவு கொடுக்கவில்லை. தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தணிக்கவில்லை. நான் அந்நியராக இருந்தேன், நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆடையின்றி இருந்தேன், நீங்கள் எனக்கு ஆடை அளிக்கவில்லை. நோயுற்றிருந்தேன், சிறையிலிருந்தேன், என்னை கவனித்துக் கொள்ளவில்லை என்பார்.
அதற்கு அவர்கள், ஆண்டவரே, எப்பொழுது நீர் பசியாகவோ தாகமாகவோ அந்நியராகவோ ஆடையின்றியோ நோயுற்றோ சிறையிலோ இருக்க கண்டு உமக்கு தொண்டு செய்யாதிருந்தோம் என கேட்பார்கள். அப்பொழுது அவர், மிக சிறியோராகிய இவர்களுள் ஒருவருக்கு நீங்கள் எதையெல்லாம் செய்யவில்லையோ அதை எனக்கும் செய்யவில்லை என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகின்றேன் என பதிலளிப்பார். இவர்கள் முடிவில்லா தண்டனை அடையவும் நேர்மையாளர்கள் நிலை வாழ்வு பெறவும் செல்வார்கள். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறை இயேசுக்குள்ளே பிரியமான இறை உறவுகளே, புத்தர் மரணப்படுக்கையிலே இருந்த பொழுது எல்லா சீடர்களும் அவரை சூழ்ந்து அழுகின்றார்கள். ஆனந்தா என்ற தலைமை சீடனும் அங்கிருக்கின்றார். அந்த வேளையிலே அந்த ஆனந்தா என்ற தலைமைச் சீடன் புத்தரை பார்த்து அழுது, எங்களுக்கு வழிகாட்ட யாருமே இல்லை என்று சொல்லி. அந்த வேளையிலே புத்தர் சொல்லுகின்றார், நான் மீண்டும் பிறப்பேன் என்று சொல்லி. அந்த தலைமைச் சீடன் புத்தரை பார்த்து, எங்கே நீர் பிறப்பீர் என்று கேட்ட பொழுது அவர் புத்தர் கூறியது, எங்கே அன்பும் நற்செயலும் அன்பும் சேவையும் இருக்கின்றதோ அங்கே நான் பிறப்பேன் என்று சொல்லி. அன்பார்ந்தவர்களே, எல்லா மதங்களுக்கும் இந்த அன்பும் சேவையும் இரு கண்களை போன்றது என்பார்கள். இந்த உலகமானது இன்று இயங்கிக் கொண்டு வருவதற்கான காரணம் இந்த அன்பு என்ற பண்பும் சேவை என்ற இந்த நற்செயல்களுமால் தான் இந்த உலகமானது இன்றும் வாழ்ந்தும் வளர்ந்தும் கொண்டு வளர்ந்தும் வருகின்றது. அன்பார்ந்தவர்களே, இந்த அன்பு இல்லாத நற்செயல் வெளிப்படாது, நற்செயல் வெளிப்படாத அன்பு மேலோட்டமானது என்று சொல்வார்கள். இதை நற்செய்தியை நாங்கள் பார்க்கின்றோம். இறுதி தீர்வை பற்றிய அந்த நற்செய்தி கூறப்படுகிறது. வலது பக்கம் பார்த்து, நான் பசியாயிருந்தேன், நீங்கள் எனக்கு உணவு கொடுத்தீர்கள். நான் தாகமாயிருந்தேன், என்னுடைய தாகத்தை தணித்தீர்கள். நான் அந்நியனாக இருந்தேன், என்னை வரவேற்றீர்கள். நான் ஆடையின்றி இருந்தேன், என்னை உடுத்தினீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் இயேசுனுடைய அந்த வார்த்தையை கேட்ட பொழுது மற்றவர்கள், அதாவது நீர் எங்கு எப்பொழுது நீர் பசியாக இருந்தீர், தாகமாயிருந்தீர், அந்நியராக இருந்தீர் என்று கேட்கின்றார்கள். அப்பொழுது ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தை, மிக சின்னம் சிறிய சகோதரர் ஒருவருக்கு செய்த போது எனக்கே செய்தீர்கள் என்று சொல்லி. அன்பார்ந்தவர்களே, நம் ஆண்டவர் இயேசு இந்த வார்த்தைக்கு வாழ்வு கொடுப்பவராக இருக்கிறார். பிறருக்கு செய்த போது நீங்கள் எனக்கே செய்தீர்கள்.
யாரெல்லாம் துன்பமும் வேதனையும் இன்னும் ஆதரவற்ற நிலையிலே, கைவிடப்பட்ட நிலையிலே இருக்கின்றவர்களுக்கு உதவி செய்த பொழுது, மனிதத்தை நீங்கள் மதித்த பொழுது, மனித நேயத்தை கொண்டவர்களாக நீங்கள் வாழ்ந்த போது நீங்கள் எனக்கே செய்தீர்கள் என்று சொல்லிய அந்த உண்மையை வெளிப்படுத்துகின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகம் இன்றும் உயிரோடு இருப்பது, உறவோடு இருப்பதற்கு, உணர்வோடு வாழ்வதற்கு காரணம் இந்த அன்பும் சேவையும் தான். இந்த உலகத்திலே பல மகான்கள் பிறந்திருக்கிறார்கள். புனித அன்னை தெரேசாள் நம்முடைய வாழ்வுக்கு ஒரு முன் உதாரணம். அன்னை தெரேசாவுடைய அன்பும் சேவையும் இந்த உலகத்திலே எல்லா மக்களையுமே நாம் ஒன்றாக நினைக்க வேண்டும், மனித நேயம் கொண்டவர்களாக நாங்கள் வாழ வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரணமாக இருக்கின்றது. அன்னை தெரேசாள் தன்னுடைய வாழ்வை முழுவதுமாக பிறருக்காக தன்னை ஒரு மெழுகுவர்த்தியைப் போல அவர் தன்னை முழுவதுமாக இழந்தவள். தன்னுடைய வாழ்வின் ஊடாக அன்பு பணி செய்தவள். அவள் ஏழைகள் மட்டிலே, கைவிடப்பட்டவர்கள் மட்டிலே, ஆதரவற்றவர்கள் மத்தியிலே அவள் தன்னுடைய வாழ்வின் பணியின் ஊடாக கிறிஸ்துவனுடைய கொள்கைகளையும் கிறிஸ்துவனுடைய நற்செய்தியையும் வாழ்வாக்கியவள். இன்றைய தவக்காலம் நம் எல்லோருடைய வாழ்விலுமே நற்செய்கள் செய்ய வேண்டும் என்ற ஒரு அழைப்பை நமக்கு சொல்லுகிறது. நம்மால் முடிந்த அளவு பிறருக்கு உதவி செய்வது, தேவையில் இருப்பவரை தேடிச் சென்று நாங்கள் அவர்களுக்கு உதவுவது, அல்லது நாங்கள் கைவிடப்பட்ட நிலையிலே ஆதரவற்ற மட்டிலே நாங்கள் அன்பு கரம் நீட்டுவது நமது வாழ்வினுடைய பணியாக இருக்கின்றது. எனவே நாங்கள் இந்த அருளின் காலத்தை தக்க விதமாக பயன்படுத்தி இறைவனுடைய ஆசீரை பெற முற்படுவோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக.